தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனும் கடலூர் கிரிக்கெட் டிஸ்ட்ரிக்ட் அசோசியேஷனும் சேர்ந்து சம்மர் கேம்ப் வச்சிருக்கிறாங்க. அதுல நீங்க கலந்துக்கணும்னா பத்தொன்பது வயசுக்குள்ள இருக்கிறவரா இருக்கணும். முக்கியமா நான் கிரிக்கெட்டை கரியரா சூஸ் பண்ண போறேன்னு நினைக்கிற ஒவ்வொரு பசங்களும் உங்களுக்கான கேம்பாவும் இந்த கேம்ப் இருக்கும். வர ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து மே பதினொன்னாம் தேதி வரைக்கும் கடலூர் மஞ்சக்குப்பம்ல இருக்கக்கூடிய அண்ணா கிரவுண்ட்ல டெய்லியும் மார்னிங் செஷன் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும், ஈவினிங் செஷன் மூணுல இருந்து ஆறு வரைக்கும். ஆர்வமோ விருப்பமோ இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் டாப் டு பாட்டம் ஒயிட்ஸோட வாங்க. ஒயிட் யூனிஃபார்ம், ஒயிட் ஷூஸ். பேட்டர்ஸா இருந்தீங்கன்னா கிட் பேக் ரொம்ப முக்கியம். வர மே இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து age category matches under sixteen, under nineteen, inter district tournament ஆரம்பிக்க போகுது. பட் இந்த கேம்ப் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் வர்றவங்கல இருந்து ஃபில்டர் பண்ணுவாங்க, சிக்ஸ்டீன் நைன்டீன் ஃபில்டர் பண்ணுவாங்க. அதுல இருந்து முப்பது முப்பது பேரை பிரிச்சு ஸோ நெட்ஸ்ல ஓப்பன் நெட்ஸ்ல ஆட விட்டு மேட்சஸ்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுல இருந்து பதினஞ்சு பேரை கடலூர் டிஸ்ட்ரிக்ஸ் ஆடுறதுக்கான ஒரு செலெக்ஷனாகவும் அது இருக்கும். நீங்க டிஸ்ட்ரிக்ஸ் ஆடணும், நான் தமிழ்நாடு ஸ்டேட் ஆடணும், இந்தியாவுக்காக ஒரு அண்டர் நைன்டீன் வேர்ல்டு கப் ஆடணும் அப்படின்னா அதுக்கு ஆரம்ப புள்ளியே இதுதான். டிஎன்சிஏவால இந்த மாதிரி கேம்ப்ஸ் தான் கனெக்ட் பண்ண முடியும். பட் அதை நம்ம பயன்படுத்தி நம்ம பயன்பெறணும். பசங்களா, முக்கியமான விஷயம் என்னன்னா ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதியில இருந்து, அதாவது முதல் நாள்ல இருந்து கடைசி நாள் வரைக்கும் என்னால கேம்புக்கு வர முடியும் அப்படின்னா மட்டும் போங்க. இடையில முழாண்டு லீவு, அத்தை வீட்டுக்கு போறேன், மாமா வீட்டுக்கு போறேன், சனி நேரத்துல ஊர்ல ஒரு டோர்னமெண்ட் இருக்கு, அந்த கதையே இருக்கக்கூடாது. இந்த கேம்ப் கண்டிப்பா உங்களுக்கு நல்ல கிரிக்கெட் சொல்லி கொடுக்கும். அப்புறம் நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வரும், பேட்டரா, பவுலரா, ஸ்பின்னரா, ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரா, மீடியம் பேசரா அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். ஏன்னா ஸ்பெஷலாக கோச் எல்லாம் வராங்க அப்படிங்கிறதால கண்டிப்பா உங்களை யாருன்னு நீங்க அங்க போய் ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். கிரிக்கெட்டோட பேசிக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. இங்க போயிட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் பண்ணுவாங்க. இந்த கேம்ப் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இங்க சொல்லுவாங்க. பசங்களா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கோங்க. விஷயத்தை கிரிக்கெட்டர்ஸ் நீங்க ஷேர் பண்றதுங்கிறத தாண்டி, பேரண்ட்ஸ் தாண்டி, ஸோ ஹெட் மாஸ்டர்ஸ், பிரின்சிபல்ஸ், நீங்க கடலூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறீங்க இல்லையா, உங்க பசங்கள யாராவது ஆர்வமா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.